ஹாய் கைஸ், அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம்ம ஆவலோட எதிர்பார்த்திருந்த எஸ்எஸ்சி ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. காலியிடங்கள் இருபத்தையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு காலியிடங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா போலீஸ் எக்ஸாமில் மார்க் கம்மியானவங்களுக்குலாம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லலாம் இந்த நோட்டிஃபிகேஷனு. தே விண்ணப்பிக்கும் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து, அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுருணும். வயது வரம்பு பார்க்கலாம். ஓபிசியாக இருந்தால் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்துக்கு மேலே பிறந்திருக்கணும். அதே போல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுக்கு எட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும். ஓகேங்களா? இந்த இடைப்பட்ட அஹ், தேதிக்குள்ளே தான் நீங்கள் பிறந்திருக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு மேலேயும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளேயும் பிறந்திருக்கணும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணுறாதீங்க. எக்ஸாம் தமிழ்ல எழுதலாம். எஸ் அகாடமியில் கிட்டத்தட்ட நாங்கள் பத்தாண்டு காலமாக எஸ்எஸ்சிஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். சிறப்பான முறையில் கிளாஸ் போயிட்டுருக்கு. எக்ஸாம் மெயினாக தமிழ் லாங்குவேஜில் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். சிற சிறந்த புத்தகம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமி போய் படிக்க முடியல. சிறந்த புத்தகம் தமிழ் மீடியம் புக்கும் எஸ் அகாடமியில் லான்ச் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணுறாதீங்க, வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்கமா. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இருபத்தையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு காலியிடங்கள் என்பது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் நெருக்கத்திலே இதுக்கான வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. கடந்த ஆண்டு இதே போல தான் இருந்தாங்க. நீங்கள் ஒன்று எடுத்து போய் பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வேகன்சி தாண்டிடுச்சு. இந்த வருஷமும் அதையே நம்ம எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் என்பது நல்ல விஷயம். எல்லாருக்கும் நல்லதை செய்வோம், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். Thank you so மச்மா.